ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, எங்கள் கோயம்புத்தூர் பிரசன்டேஷன் அருள் சகோதரிகளே, மற்றும் இங்கே ஒர்லேம் லூர்து மாதா பங்கிலே திரளாக கூடி வந்திருக்கின்ற என்னுடைய பாசமான தமிழ் மக்களாகிய நம்பிக்கையாளர்களே, உங்கள் எல்லாரையும் இன்றைக்கு சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் பாண்டிச்சேரியை சார்ந்த ஒரு குருவானவர். 4 ஆண்டுகள் தான் அங்கே பணிபுரிந்தேன். 31 ஆண்டுகள் பெங்களூர் சென்ட் பீட்டர்ஸ் செமினரியில் பேராசிரியராக இருந்தேன். நம்முடைய மறை மாவட்டத்தில் கூட நம்முடைய ஆக்சிலரி உட்பட என்னுடைய மாணவர்கள் பலர் இருக்கிறார்கள் பாம்பேயில். கடந்த 4 ஆண்டுகளாக நான் சேலம் மறை மாவட்டத்தினுடைய ஆயராக இருக்கிறேன். பாண்டிச்சேரிக்கு அடுத்த மறை மாவட்டம் சேலம் மறை மாவட்டம். எவ்வளோ பேர் அந்த பக்கத்திலிருந்து பாண்டிச்சேரி பக்கம், விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, இங்கிருந்தெல்லாம் மக்கள் இருக்கிறார்கள். நான் நேற்று தாபோர் அன்னை விழாவுக்காக வந்தேன். இருந்தாலும் இன்றைக்கு மாலை திருப்பி பெங்களூருக்கு பயணம் செய்ய செல்ல வேண்டும். இருந்தாலும் ஒர்லேமுக்கு வந்து நம்முடைய மக்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை அறிவிக்க வேண்டும் என்று வந்தேன். உங்களுடைய கடின உழைப்பை இறைவன் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் நம்பிக்கை வளர்வதாக. நான் முக்கியமாக வந்த நோக்கம் எனக்கு நிறைவேறணும்னு ஆசை. என்கிட்ட படித்து 1000க்கு மேற்பட்ட குருக்கள் இருக்கிறார்கள். எத்தனையோ பேர் பிஷப் ஆயிருக்காங்க, என்கிட்ட படித்தவங்க கர்தினால் கூட ஆயிருக்காங்க. அதை விட எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா? 3000 மணி நேரத்துக்கு மேலே செலவழித்து தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் பைபிள் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். என்னுடைய ஓர்லே மக்கள் வழியாக பாம்பே முழுவதும், மும்பை முழுவதும் அது பரவ வேண்டும். ஒவ்வொருத்தரும் ஒரு 50 பேருக்கு கொடுத்தா பாம்பேல இருக்க தமிழ்காரங்க யாருக்கும் கேட்கறதுக்கு பைபிள் இல்லைன்னு சொல்ல முடியாது. தயவு செய்து செய்வீங்கன்ற நம்பிக்கையில் தான் நான் வந்திருக்கிறேன். ஃபாதர் டேவிட் கிட்ட அதுதான் கேட்டிருக்கிறேன். அங்கே QR கோடு அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. மொபைல் வச்சிருக்கிறவங்க யாரும் கேட்கறதுக்கு பைபிள் இல்லைன்னு சொல்லவே கூடாது. கேட்கலன்னா கடவுள் பார்த்துக்குவார். அதனால அதை தயவு செய்து செய்வீங்களா? அதுக்காக தான் நான் வந்தேன். என்னுடைய இத்தனை மாணவர்களை விட நான் வாசித்த விவிலியத்தை லட்சக்கணக்கான மக்கள் கேட்கிறார்கள். நானே கூட கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகத்தை 100 தடவை கேட்டிருக்கிறேன் என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன்.
உங்களில் பலரை போல் அழகாய் இல்லை என்றாலும் என்னுடைய குரல் கேட்பதற்கு தெவிட்டாது, உங்களுக்கு நன்றாகத்தான் இருக்கும். எனவே தயவு செய்து பைபிள் படிக்க தெரியாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பார்த்தோம், சில பேர் வேற ஹிந்தியில இங்கிலீஷ்ல எழுதி வச்சு வாசகம் படிக்கிறாங்க. சில பேருக்கு தான் நேராக படிக்க தெரியுது. பெங்களூர் மக்களுக்கு, பாம்பே மக்களுக்கு, ஹைதராபாத் மக்களுக்கு, டெல்லி மக்களுக்கு நான் செய்த மிகப்பெரிய உதவி, தமிழ் படிக்க தெரியலனாலும் பரவாயில்ல, தமிழ் புரியும், கேட்டு தமிழ் பைபிளை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இன்னையிலிருந்து மொபைல் வச்சுக்கிட்டு யாரும் இல்லை என்கிட்ட கேட்கறதுக்கு பைபிள் இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. நம்ம பாம்பேலையும் சரி பெங்களூர்லையும் சரி எங்க பார்த்தாலும் ஒரே டிராஃபிக்கு. எனக்கெல்லாம் டிராஃபிக்னா ரொம்ப சந்தோஷம். அந்த நேரத்துல ஒரு புஸ்தகத்தை கேட்டுருவேன் நான். கார்ல எப்ப பார்த்தாலும் பைபிள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் புதிய ஏற்பாடு என் குரல்ல 26 மணி நேரம், பழைய ஏற்பாடு 100 மணி நேரம், 126 மணி நேரத்துல எவ்வளவு பேர் நீங்க கேட்குறீங்களோ, உயிரை கொடுத்த கடவுளுக்கு என் குரலை கொடுத்துருக்கேன். அதுதான் நான் சொல்லுவேன். என்னுடைய ஆயர் பட்டத்தின் போது நான் அதுதான் சொன்னேன். ஆயர்களுக்கு 25 வருஷமா நான் கவுன்சிலர், அட்வைசர், பிஷப் ஆகிறதுக்கு முன்னாடியே எனக்கு ஆயர் பணியினுடைய சுமை தெரியாம நான் இதை ஒத்துக்கல. ஏதோ ஒரு அற்ப சந்தோஷம் என்றால் என்னுடைய இறைவார்த்தை பணிக்கு ஒரு மேடை கிடைத்துள்ளது, ஏழையான என்னை உருவாக்கியவர்களுக்கு ஆறுதல் கிடைச்சிருக்கு, அவ்வளவுதானே தவிர இந்த பதவியெல்லாம் குப்பை அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி, ஒரு சில வார்த்தைகள் இன்றைய இறைவாக்கு பகுதிகளை பற்றி பாருங்கள். இன்னைக்கு மீண்டுமாக ஜெபம்தான். பிரியமானவர்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷம். காலையிலே இருந்தாலும் இவ்வளோ பேர் பூசைக்கு வந்திருக்கிறீங்க. இடம் கிடைக்காம சில பேர் தூரத்துல நிக்கிறீங்க. அங்க நிக்கிறவங்களாம் அடுத்த வாரம் இங்க வந்து உக்காந்துருங்க. முதல்ல நீங்க வந்துருங்க, இவங்கெல்லாம் அங்க நிக்க வைப்போம், சரியா? அதனால ஞாபகம் வச்சுங்க. எப்ப பார்த்தாலும் நின்னுதான் பூசை காணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. முதல் வரிசையில் உட்கார்ந்து பூசையில பங்கெடுக்க வேண்டும் என்பதை நினைத்து கொள்ளுங்கள். வழக்கமாகவே நான் தூரத்தில் தான் நிற்பேன் என்று நிற்காதீர்கள். இன்றைக்கு அந்த ஆயக்காரன் அப்படிதான் சொன்ன, ஆண்டவரே பாவி என் மேல் இரக்கமாயிரும் தூரத்திலிருந்து. அது வேற. இருந்தாலும் கூட எல்லாரும் நீங்கள் பங்கெடுப்பது எனக்கு மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆண்டவர் உங்கள் நம்பிக்கைக்கேற்ப உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்க தெரியாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. ஜெபம்னா என்ன தெரியுமா? நான் அடிக்கடி சொல்வேன். நேத்து தாபோர் மலையில தாபோர் அன்னைகிட்ட எல்லா மக்கள்கிட்டையும் சொன்னேன், இங்கிலீஷ்லையும் சொன்னேன், ஹிந்தியிலையும் சரி, அதே போல தமிழ் மக்கள்கிட்டையும் சொல்லி சொன்னேன். ஜெபம்னா என்ன? ஆண்டவரோடு பேசுவது, ஆண்டவர் பேசுவதை கேட்பது. நிறைய பேர் ஆண்டவரோடு பேசுறாங்க, அதை கூட இதை கூட, ஐயோ புலம்புறாங்க, என்னென்னவோ தேவைகளை எடுத்து சொல்றாங்க, அது ஈஸி தான். ஆனா நிறைய பேர் ஆண்டவர் பேசுவதை கேட்பதே இல்லை. பைபிள் தான் இப்போது ஆண்டவர் என் வழியா பேசுறார்.
இறை வார்த்தையை கேட்கும் போது பேசுகிறார். புனிதமிகு நற்கருணை வழியாக பேசுகிறார். ஆண்டவர் பேசுவதை ஒவ்வொரு நாளும் நீங்க கேட்டு பாருங்க. அங்க தர்மபுரி பக்கத்துல சோகத்தூர்னு ஒரு தியான இல்லம் இருக்கு. அங்க ஸ்டீஃபன் இருக்கார், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் தான் இப்ப தியானம் கொடுத்தார். அவர் சொன்னார், 10 வருஷமா 2 தம்பதியருக்கு குழந்தை கிடையாது. நான் சொன்னேன், பைபிளை ஒரு தடவை படிச்சு முடிச்சிருங்க, குழந்தை அவங்களுக்கு பிறக்கும்னு சொன்னேன். அவரை இன்னும் சில பேர்ட்ட சொன்னேன், நம்ம பிஷப் ராயப்பன் வந்து பைபிள் ஃபுல்லா படிச்சிருக்கிறாரே, ஒரு தடவை கேட்டுருங்க, 126 மணி நேரம் உங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு சொன்னாராம். 2 தம்பதிகளுக்கும் உடனே குழந்தை பிறந்ததாம். பாருங்க, எவ்வளவு சந்தோஷம். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு பாருங்கள். இன்னையிலிருந்து நீங்க மட்டும் இல்லை, உங்களால ஒரு 50 பேர் கேட்கணும். யாராவது 100 பேரை கேட்க வச்சேன்னு சொன்னா அவங்களுக்கு நான் பிரைஸ் கொடுக்குறேன் அடுத்த தடவை வரும்போது. சரியா செய்யணும் உங்கள் வழியாக. பாருங்க, இன்றைக்கு எல்லாம் ஜெபத்தை பத்தி தான் வருகிறது. முதல் வாசகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் சொல்றாராம், ஏழைகளுக்கு எதிராய் எவரையும் ஒருதலை சார்பாய் ஏற்க மாட்டார், தீங்கிழக்கப்பட்டோரின் மன்றாட்டை கேட்பார், கைவிடப்பட்டோரின் வேண்டுதலை புறக்கணியார், தம்மிடம் முறையிடும் கைம்பெண்களை கைவிடார். கடவுளை பார்த்து, ஆண்டவரே எனக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு நம்மெல்லாம் ஏழையா இருக்கவங்க, கஷ்டப்படுறவங்க எல்லாம் வேண்டிக்கிட்டா சாமி நிச்சயமா கேட்பார்னு சொல்லியிருக்கு பாருங்க. இதுதான் ஆண்டவருடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு பணி செய்வருடைய மன்றாட்டு மேகத்தை எட்டும். உன் ஜெபம் மேகத்துக்கே போயிடுமா. இன்னைக்கு முதல் வாசகத்துல சொல்லியிருக்கு. இந்த வாரம் 3வது ஆண்டு லூக்கா நற்செய்தியில் தான் எல்லாம் வாசகம்லாம். ஏற்கனவே 2 ஓமை கேட்டிருக்கோம். முதல் ஓமை, நள்ளிரவுல கதவை தட்டுறானா ஒரு ஃப்ரெண்டு. ஏன்னா திடீர்னு விருந்தாளி வந்துட்டாங்க. நம்ம ஸ்விக்கி என்னென்னவோ இதெல்லாம் இருக்கு, இதுக்கெல்லாம் ஃபோன் போட முடியாது அந்த காலத்துல, வேற வழியே இல்லை. இவன் வீட்டில் ஏதாவது கொஞ்சமாக ரொட்டி இருக்குன்னு தெரியும். போய் 12 மணிக்கு கதவை தட்டுறான். அவன் வந்து திட்டுறான், பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் தூங்குறாங்க, இந்த நேரத்தில் வந்து எழுப்புறியன்னு. ஆண்டவர் சொன்னார், அவன் வந்து நண்பன்னாலும் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, தொந்தரவு தாங்க மாட்டாம எவ்வளவு தேவையோ எல்லாம் கொடுப்பாங்க. ஆண்டவர் உடனே சொல்றார், அப்பன் கேட்டா யாராவது கல்லை கொடுப்பாங்களா? மீன் கேட்டா பாம்பை கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க தானே. கெட்டவங்க நீங்க கொடுக்க முடியும்னா நல்லவர் எவ்வளவுதான் செய்வார், தூய ஆவியையும் தருவார் என்றெல்லாம் ஆண்டவர் சொன்னார். போன வாரம் ஒரு விதவை, அது வந்து பாவம் ஏமாத்தப்பட்டுடுச்சு. ஜட்ஜி கிட்ட தான் போகுது, நடுவர்கிட்ட. அவன் வந்து என்ன சொல்றான், நான் கடவுளுக்கும் பயப்பட மாட்டேன், மனுஷரையும் மதிக்க மாட்டேன்.
ஆனா இந்த அம்மா போயிட்டே இருக்குது. அப்ப ஆண்டவர் சொல்றார், இந்த பொண்ணு என்ன என் உயிரை எடுத்துரும் போல இருக்கு, இந்த விதவை, இந்த வீடோ, நானு நீதி செய்வேன் அப்படின்னு சொல்றேன். இந்த வாரம் பாருங்க, தாழ்ச்சியோடு நாம் எல்லாரும் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் முன் தாழ்த்தி கொள்ள வேண்டாம், நம்பிக்கையோடு ஜெபிக்க வேண்டாம். ஆண்டவர் ரெண்டு பேரை சொல்ற, ஒரு பரிசேயன் அவன் வந்து என்ன சொல்றான், தன்னை பத்தியே புகழ்ந்து அடிச்சுக்கிறான். நான் கெட்டவன் இல்லை, விபச்சாரம் இல்லை, கொலைகாரன் இல்லை, நான் வந்து நோன்பு இருக்கிறேன், வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை 2 நாள், ஆண்டவரே நீ தான் எனக்கு கடன்பட்டிருக்க மாதிரி பெருமை அடிச்சுக்கிற ஒரு பேர் வழி பாருங்க. இன்னைக்கு நற்செய்தி ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருக்கு, தாங்கள் நேர்மையானவர்கள் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சில பேர். அன்பார்ந்த மக்களே, இன்னைக்கு சேலம் பிஷப் உங்ககிட்ட வந்து பேசுறாரு. யாரையும் மதிக்காத விட்டுறாதீங்க, யாரையும் கெட்டவங்கன்னு சொல்லாதீங்க. நம்ம தான் கெட்டவங்க. நம்ம செஞ்ச பாவத்தெல்லாம் ஒரு ஸ்கிரீன்ல இங்க போட்டா வெக்க மானம் எப்படி இருக்கும் பாருங்க. அதனால்தான் இப்படி பிரான்சிஸ் அசிசியார் இந்த மாசம் 4ஆம் தேதி கொண்டாடணும். அவர் சொன்னாராம், ஒரு கொலைகாரன் போனான்னா there goes Francis but for the grace of God. கடவுளுடைய அருள் இல்லாமல் போகின்ற பிரான்சிஸ் அந்த கொலைகாரன் தான் சொன்னாராம். யாரையும் குறைத்து மதிப்பிடாதீங்க, யாரையும் கெட்டது பேசாதீங்க. கடவுளுக்கு தெரியும் நம்ம எப்படி கெட்டவங்கன்னு சொல்லி பெருமை அடிச்சுக்காதீங்க. அதுக்காக தான் இந்த கதையை சொல்லியிருக்கார். அப்பதான் அவன் வந்து சொல்லியிருக்கான், கடவுளே நான் கொள்ளையர் கிடையாது, நேர்மையற்றவர் கிடையாது, விபச்சாரர் கிடையாது, வரி தண்டுவர் கிடையாது. அங்க ஒருத்தன் நிக்கிறான் பின்னாடி, அவன மாதிரிலாம் கிடையாது, நான் ரொம்ப நல்லவன் என்று அவன் சொல்லுகிறான். நாம் பாருங்கள், வாரத்தில் இருமுறை நோன்பு இருக்கிறேன், 10ல் ஒரு பங்கு காணிக்கை கொடுக்கிறேன். ஆனா இந்த வரி தண்டுபவன் என்ன சொன்னானா, ஆண்டவரே பாவி என் மேல் இரக்கமாயிரும். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், ஆயராயிருந்தாலும் ஆண்டவரே ஒர்லேயம் லூர்து மாதா கோயிலிலே பூசை வைக்க ஒரு வாய்ப்பு, பாவி என் மேல் இரக்கமாயிரும், என் பாவங்களை மன்னியும் ஆண்டவரே என்று நான் கேட்கிறேன். என்னோடு இணைந்து நீங்களும் கேளுங்கள். பாருங்க, கடைசியா சொல்றார் ஆண்டவர், அன்றைக்கு பரிசேயர் அல்ல வரி தண்டுபோரே ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். எல்லாரும் இன்னைக்கு சொல்லுங்க, இங்க இருந்து நல்லவங்களா கடவுளுக்கு பிரியமானவரா வீட்டுக்கு போவீங்கப்பா. அதுதான் இன்றைக்கு ஆண்டவர் கேட்கிறார். இன்னைக்கு பாருங்க, ரெண்டாவது வாசகத்துல பவுல் தன்னுடைய வாழ்க்கையினுடைய கடைசியில் எழுதுறார். பாருங்க எப்படி எழுதுறார்.
என்னையே பலியாக படைக்கிறேன், என் வாழ்க்கையே பலியாக கொடுக்கிறேன், நான் போக வேண்டிய நேரம் வந்துவிட்டது, நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன், ஓட்டத்தை முடித்து விட்டேன், நம்பிக்கையை பாதுகாத்தேன், எனக்காக வெற்றி வாகை காத்திருக்கிறது. எனக்கு மட்டுமல்ல, அவருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடக்கிற எல்லாருக்கும் அந்த வெற்றி வாகை காத்திருக்கிறது. தொடர்ந்து பவுல் சொல்றார், நான் முதன்முறை வழக்காடிய போது யாருமே என் பக்கம் இல்லை, எல்லாரும் என்னை விட்டுட்டு ஓடிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், இருந்தார். பிரியமானவர்களே, நமக்கு பெரிய ஆறுதல் நம்முடைய லூர்து அன்னை நமக்கு சொல்வது, ஆண்டவர் நம்மோடு இருப்பது. நேரம் இல்லை, இன்னும் எவ்வளோ சொல்ல வேண்டும். ஆனால் இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் அதிகமாக ஜெபியுங்கள், அதிகமாக இறை வார்த்தையை கேளுங்கள். ஆண்டவரே, பாவி என் மேல் இரக்கம் ஆயிரும் என்று நீதிமானாய் இங்கிருந்து போங்கள். பவுலை போல எல்லாரும் என்னை விட்டு போயிட்டாலும் என் ஆண்டவர் என்னை கைவிடவில்லை, எனக்கு வெற்றி வாகை காத்திருக்கிறது, நல்லவங்க எல்லாருக்கும் கடவுள் கொடுக்கிற கிரவுன் காத்திருக்கிறது என்று சொல்லி வாழுங்கள். இதுதான் நாலே நாலு வார்த்தை நான் போற இடத்தெல்லாம் சொல்வேன். ஒண்ணு, கடவுளை நம்பி ஜெபிக்க வேண்டும். ரெண்டாவது, கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும். சில பேர் வீட்டில் டிவி முன்னாடி உக்காந்துருக்கிறது, மொபைல் நோண்டுறது, காய்கறியாவது வெட்டி கூட என்ன குறைஞ்சா போயிடுவேன். கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும், சாகுற வரைக்கும் உழைக்க வேண்டும். ரெண்டாச்சா? மூணாவது, ஆண்டவரே நான் பாவி, தாழ்ச்சியோடு இருந்து மற்றவர்களை மதிக்க வேண்டும். ஆண்டவரே நீர் இரக்கம் மிகுந்தவர், நானும் இரக்கத்தோடு மற்றவருடைய கண்ணீரை கண்டு சும்மா இருக்க மாட்டேன், நானும் கண்ணீர் வடிப்பேன், அவர்கள் கண்ணீரை துடைக்க ஏதாவது செய்வேன். இந்த நாளையாவது மனசுல வச்சுக்கோங்க. ஆண்டவர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.